டெமோ மட்டும் இந்த இது மட்டும் எடுத்துக்கோ.
இன்னைக்கு என்னம்மா சட்னி?
இன்றைக்கி என்ன சட்னி தெரியுமா?
ம்.
நேற்று நம்ம சரவணபவன் ஹோட்டலில் சாப்பிட்டோம்ல, அங்கே ஒரு சட்னி கொடுத்தாங்கல்ல, சூப்பராக இருந்துச்சுல்ல, அதே மாதிரி இன்றைக்கி அரைக்க போகிறோம்.
ஆமா.
அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இதுக்கு வந்து மெயினாக வந்து புதினா தான் தேவைப்படும். நான் வந்து ஒரு கட்டு, ஒரு பாதி கட்டு எடுத்துகிட்டு புதினா ஊற நல்லா ஆஞ்சிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன் நான். இது வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு அஞ்சாறு பல், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா. வானல் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் நல்லா வறுத்து விட்ருங்க. இது நேற்று நம்ம வந்து நேற்று ஹோட்டலில் சாப்பிட்டோம்ல,
ஆ ஆமா.
சரவணபவன் ஹோட்டலில், அங்கே கொடுத்தாங்கல்ல புதினா சட்னி, நீ சாப்பிட்ட இட்லிக்கு அந்த சட்னி தான் இது.
ம். புதினா சட்னி ஆமா. ம். சரி. செஞ்சு பாரு, சாப்பிட்டு பார்ப்போம் எப்ப.
இப்படி தான் சொல்கிறேன், ஆனால் சாப்பிட்டுட்டு எல்லாமே நல்லா இருக்குறீங்கிற. அப்புறம் வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு,
ம்.
ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம்,
ம்.
இப்போ வந்து பச்சை மிளகாய்.
ம்.
இப்போ இது மாதிரி நல்லா வதங்கினோடனே எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா புதினா.
ம்.
நான் வந்து கொஞ்சமாக எங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அரைக்கட்டு. அதுவும் இதோட ஒன்றா போட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். இப்போ இந்த மாதிரி வதங்கினோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும்.
ம்.
ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் இந்த தேங்காய் அரை மூடி அளவுக்கு நான் திருவி வச்சுருக்கேன். இதோட போட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டு இந்த மாதிரி பெரட்டி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். ஆறினோடனே அரைச்சிடலாம். இது வந்து நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது நான் நேற்று வந்து ஹோட்டலில் சாப்பிட்டேங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னங்க சூப்பராக இருந்துச்சு.
ம்.
அப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி லைட்டாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கெட்டியாக கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைச்சிருந்தாங்க. அதே மாதிரி தான் இருக்குது. பார்வைக்கு பார்க்கும்போது அதே மாதிரி இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சும்மா கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுட்டு, என்ன எப்பா கலர் அதே மாதிரி இருக்கா?
ம், அதேமாரி தான்.
சட்னி சாப்பிட்டு தான் பார்க்கணும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
ஆ. ஆமாம் ஆமாம்.
என்ன பார்க்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலையை போட்டு எடுத்து அதில் ஊற்றி விட்ருங்க. சூப்பரான புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுத்து பார்ப்போம் கொஞ்சமாக. எப்படி இருக்கு?
அதே டேஸ்ட்டு தான் இருக்குது. கொஞ்சம் உப்பு கம்
அதே டேஸ்ட்டாக இருக்கா? உப்பு கம்மியாக இருக்கோ?
உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது எனக்கு தெரில, ஒன்று பாரு.
உப்பு வேணால் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
ஆனால் அதே டேஸ்ட்டு.
அதே டேஸ்ட் இருக்கா?
ம், ஓகே.
சரி, புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க.